ப்ரொமோஷன் செய்வதற்காகவும், அதாவது இந்த வீடியோ ஷூட் எடுப்பதற்கும் அனுமதி வழங்கவும் தயாராக இருக்கிற நிலையில்.
Welcome to 2K Ceylon's. இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கோம்டா, யாழ்ப்பாணத்தில் அராலிலாம் நிற்கிறோம். ஏன் இங்கே வந்து நிற்கிறோம்டா, முதலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ரொம்பவே ட்ரெண்டிங்கில் போன சூரியகாந்தி தோட்டத்துக்கு தான் முதல் ஒரு வீடியோ ஒன்று எடுத்து போட்டிருப்பேன். நிறைய வியூஸ் போயிருந்தேன் அந்த வீடியோவுக்கு, நிறைய சப்போர்ட் தந்திருந்தீங்க. அதே நேரம் அது கொஞ்ச நாள்லேயே அது அந்த சீசன் முடிஞ்சுது. நிறைய பேர் போய் ஏமாந்துருப்பீங்க. அதுக்காகத்தான் உங்களுக்காகத்தான் இந்த வீடியோ. அதாவது அதே மாதிரி இடம் உண்டு, இதுக்கு பக்கத்துலேயே ஒரு தோட்டம் செய்திருக்காங்க. அந்த காணியை தான் பார்க்க போகிறோம். அதே மாதிரி முதல் வந்த தோட்டம் இருக்குல்ல, அதுவும் பார்த்தீங்கன்னா இன்னும் 2 மாதத்துலேயே சூரியாந்தி அந்த நிலைமைக்கு பூவெல்லாம் பூத்துரும். இப்போ அந்த சிவன் கோயிலுக்கு முன்னுக்கு தான் நிற்கிறோம். இன்னும் 2 மாதத்துலேயே அந்த இடத்துலையும் வந்துடும். இப்போ ஒரு இடத்த பூத்துருக்குது, அந்த இடத்த தான் இதில் காட்ட போகிறேன். இங்கே இருந்து சரியாக அந்த இடத்துக்கு என்ன மாதிரி போகிறான்றதை காட்ட போகிறேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. உங்களோட 2K Ceylon சேனலுக்கு முதல் பாருங்கண்டா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பார்த்தீங்கன்னா அந்த கோயில் அங்கே இருக்குது. இந்த பாதையால் வந்து தான் வந்தாங்க. இங்கே இருக்குது பாருங்க. இது பார்த்தீங்கன்னா அந்த இது நார்மலாக விட்டுருந்தாங்க. ஆனால் இங்கே வேலிகள் எல்லாம் அடைச்சி இதாக செய்திருக்காங்க பாதுகாப்புக்காக. இப்போ உள்ளே போய் என்ன மாதிரின்னு கதைச்சு அண்ணாவோட கதைச்சு சொல்கிறேன்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
எப்படி சுகம்?
சும்மா இருக்கிறோம்.
முதல்ல ஒரு காணொலியில் அவங்கள காட்டியிருப்பாங்க, அதாவது உங்களோட சூரியகாந்தி தோட்டம் இதாட்டி என்ன மீண்டும் சரி.
இது மீண்டும் சந்திக்கிறோம். இது வந்து என் சக விவசாயியும் நண்பரும்.
ஆ ஓகே.
அவர் எங்களுக்கு ஒரு முன்னுதாரணம் ஒரு ஆள். அவர் வந்து இந்த முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்.
ஆ எடுபட்டு.
இப்போ அவரை பற்றி சொல்லணும்னு சொன்னால், அவர் மிகப்பெரிய பிரபலமான சிற்பாசிரியரும் கூட, மோகனதாசன் சொல்லி கோயில் சிற்ப வேலையார் கோபுர வேலையார் செய்கிறவர்.
ஆ அப்போ இந்த விவசாயம்
அதோட அவருடைய பக்க ஒரு பொழுதுபோக்காக விவசாயம் செய்து வாரார்.
சரி.
விவசாயம் வந்து பல விதமான விவசாயம், கோயில்கள், கச்சான், மற்றது வெங்காயம் போன்ற நிறைய பல விதமான விவசாயம் செய்து வார கட்டத்தில் எங்களோட இந்த சூரியாந்தி தோட்டம் தான் செய்யணும் என்று ஆர்வமாக முன் வந்து செய்திருக்கிறார்.
ஓ ஓகே.
அப்போ எங்களோட நோக்கம் வந்து இன்னும் ஒரு விவசாயியை கொண்டு சென்றதை எண்ணி நாங்களும் பெருமை அடைகிறோம்.
அது சரி.
எங்களோட நோக்கமாக தான் இது வந்து இதில் இருக்க எல்லா விவசாயிகளும் இதை முன்னெடுத்து செய்தால் தான் எங்களோட எண்ணம் நிறைவேறும் என்ற கட்டத்தில்
ம் அது சரி. இப்போ இது எப்போ பயிரிட்டாங்க
இது வந்து எங்களோட அறுவடை செய்து வாழ போகிறன்றதுக்கு கிட்டத்தட்ட இது இன்றைக்கில இருந்து ஒரு 50 நாளுக்கு முதல் பயிர் செய்யப்பட்டது.
முதல்ல?
எங்களோட பூத்திருக்கைக்கே பயிர் செய்ய மேற்கொண்டது.
ஆ
அது நோக்கம் காரணமாக இப்போ எங்கன்னா எங்களுக்கு எங்களோட பார்வையாளர்கள் டூரிசத்தை மட்டும் இல்லை, தொடர்ச்சியாக அவர் வந்து அந்த குறிப்பிட்ட அந்த 15 நாளும் வரையில்லாத இருக்கிறவர் வந்து இப்போ அதை பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லி ஆர்வமாக இருக்கிறேன்.
ஆமாம்.
அதே மன்னித்தான் ஒரு அவர்கள் அது வாடி முடிய இங்கே தொடர்ச்சியாக அதை பார்க்க தவறினவர்கள் வந்து பார்க்கக்கூடிய சந்தர்ப்பமாக இருக்கட்டும் என்றதுக்காக
அது சரி. இப்போ எந்த வீடியோலேயே நிறைய பேர் பார்த்துருந்தாங்க. இப்போ நிறைய பேரும் என்ன தனிப்பட்ட ரீதியாக மெசேஜும் போட்டிருந்தாங்க, இப்பயும் அந்த சூரியகாந்தி தோட்டம் இருக்காண்டு.
பார்த்துருவாங்க.
ஆனால் அதுக்கு அதே நேரங்களில் மழையிலும் வந்துட்டு என்ன அந்த டைம்
இருக்கா இருக்கா எங்களுக்கு வந்து கடைசி நேரம் வந்து எங்களுக்கு கூட நேரம் இருக்க வேண்டியது மழை வந்து காலநிலை காரணமாக குழப்பிட்டுது.
குழாவி.
அப்போ அந்த சில பேர் வந்து கடைசி நேரங்களை வந்தவை கூட இந்த அழகான இந்த ரம்மியமான காட்சியவை கிடைச்சிருக்காது.
ஆ
அப்போ அப்படி தவற விட்டவர்கள் வந்து மீண்டும் ஒரு வாய்ப்பு இருக்கின்றதை உங்களை தெரியப்படுத்த உங்கள் மூலமாக தெரியப்படுத்தலாம்.
அது சரி.
மற்றது அவர்களும் வந்து இந்த இந்த விவசாயம் வந்து அவரும் இந்த டூரிசத்தை ப்ரொமோஷன் செய்வதற்காக, அதாவது இந்த வீடியோ ஷூட் எடுப்பதற்கும் அனுமதி வழங்கவும் தயாராக இருக்கிற நிலையில் அப்போ இந்த வீடியோ ஷூட் எடுக்கிற ஃபோட்டோ எடுக்கிறார்கள் இந்த அழகை பார்க்குறவர்கள் வந்து இங்கேயும் வந்து ரசித்து கொள்ளலாம்ன்றதை சொல்லிக்கிறோம்.
ஆ ஓகே. இது எத்தனை வரப்பு காணிங்கண்ணா?
இவருக்கு நாங்கள் அது 4 பிறப்பு காணிலாம் போட்டு நாங்கள் இது வந்து வேறு 8 பிறப்பு காணியில் போட்டுக்கிறார்.
ஓகே. இங்கே பாரு.
இதில் வந்து பாதி தான் இப்போ பூத்திருக்கு, மற்ற பாதி வந்து இன்னும் பூப்பதற்கு தயாராக நிலையில் இருக்கின்றன.
ஆ ஆ இன்னும் கொஞ்ச நாளில் பூத்துருமே என்ன?
இருக்கு.
ஒரு கிழமை?
ஒரு கிழமைக்குள்ள எல்லாரும் பூத்துருவின, அந்த பூத்துருவின.
ஆ ஒரு கிழமைக்குள்ளே இந்த அளவில் வந்துருமே என்ன?
அப்போ இது வாடி முடிய அது கண்டினியூ பண்ணுற மாதிரி இருக்கு.
ஆ அது ஒரு நல்ல ஐடியா என்ன?
நல்ல விஷயமா தொடர்ச்சியாக பார்க்கக்கூடிய இருக்கும்.
Okay okay. மற்ற சுற்றி வளைச்சி இந்த வேலி மாதிரி அடிச்சிருக்கு என்ன பாதுகாப்புக்காக?
வேலி எல்லாமோ அது வந்து எல்லாமே ஒரு அனுபவத்தின் மூலம் தானே.
ஆ
எங்களோட தோட்டத்தில் இந்த அனுபவத்தின் மூலமாக அந்த மற்றது இது வந்து கொஞ்சம் ஆட்கள் நடமாட்டம் குறைந்த ஒரு வெளி காரணமாகவும் இருக்கிறதால கட்டாக்காளி என்ற பாதிப்பும் ஏற்படும்.
ஆ ஓ ம்
அப்போ அந்த பாதிப்புகளையும் குறைப்பதற்காக அவர் இந்த வேலிகளையும் அடைத்திருக்கிறார்.
ஆ
மற்றது இதுக்குன்னு சொல்லி ஒரு ஆளை நியமித்து வச்சுக்கிறேன். 6 மணிலேருந்து பின்னேரம் 6 மணி மட்டும் இந்த பார்வையாளர்கள் பார்க்கக்கூடியது.
ஆ ஓகே ஓகே. ஆ
மற்றபடி எங்களை மாதிரியே பழைய கட்டண முறைகளும் அவர் அறவிடுறார்.
ம் ஓகே.
சாதாரண பார்ப்பதற்கு 100 ரூபா, சாதாரணமாக வந்து உள்ளுக்கு வந்து ஃபோட்டோ எடுக்க பார்க்குறதுக்கு 100 ரூபாவும், இப்போ ஒரு டிக்டாக் வீடியோ அல்லது வீடியோ ஷூட் எடுக்க போயினேன்னு சொன்னால் அதுக்கு வந்து 500 ரூபாவும், மற்ற வளம் மாதிரி ஒரு ப்ரொமோஷன், அதாவது இப்போ ப்ரொஃபஷனல் கேமரா வச்சு ஒரு மிக்சிங் மாதிரி அப்படி wedding shoot மாதிரி ஷூட் எடுக்கிற ஆட்களுக்கு அது ஹவர்ஸ் பேமெண்ட்டாக 2000 அந்த மாதிரியும் அறவிடுறார்.
ஆ அதே சாதாரணமாக 100 ரூபா. வீடியோஸ் 500 ரூபா. ஆ ஒரு wedding shoot, birthday ஷூட்டுகள். ஓகே. ஆ Hours payment. Okay okay. மணத்தியா கணக்கில் வாங்குவாங்களாம் அந்த ப்ரொஃபஷனல் கேமரா, அதாவது பர்த்டே ஷூட், வெட்டிங் அதுகளுக்கான ஷூட்டுகளுக்கு மணத்தியா கணக்கு வாங்குவாங்க. மற்ற நார்மலாக பார்க்குறதுக்கு 100 ரூபா என்ன. மற்ற டிக்டாக் வீடியோஸ் அதுகளுக்கு 500 ரூபாயா.
நார்மலாக பார்க்குறது
இங்கே வந்து பாருங்க, ரொம்ப நிறைய பேர் எனக்கு டிக்டாக்ல மெசேஜ் பண்ணியிருந்தாங்க அந்த சூரியன் தோட்டம் இருக்கா இல்லையாண்டு. இப்போ அதுக்காகவே அவற்றை ஃப்ரெண்ட் ஒருத்தர் செய்திருக்கிறார் இப்படி. இப்போ அண்ணா செய்ய போகிறீங்களா என்ன?
எங்கட இன்னும் இது வாடுகிற கட்டத்தில் எங்கட திருப்பி பார்க்கக்கூடிய இருக்கும் அதே இடத்த பழைய அதே லொக்கேஷனில்.
ஆ ஓகே.
நிறைய பேர் இப்போ வந்து நாங்கள் என்னத்துக்காக இதை உங்களுக்கு கட்டாயமாக நாங்கள் அழைத்துனாங்களேன்னு சொன்னால், நிறைய பேர் வந்து அதை பார்க்குறதுக்கு இங்கே கொண்டு இருக்கிறாங்க.
ஓ
மற்றது இது பூக்கிறதுக்கான ஒரு கெப் ஒன்று வந்தது. எங்கட வாடி இது பூக்கிறதுக்குள்ள ஒரு கெப் வந்ததால் நிறைய பேர் தூர இடத்துல எல்லாம் வந்து திரும்பி போயிருக்கிறாங்க. அப்போ மற்ற சில பேர் வந்து எங்களோட தொடர்பு கொள்ளாமல் அந்த இடத்த வந்து பார்த்துட்டு திரும்பி போயினேன் மினக்கெட்டு தூர இடத்துல வந்து.
ம் ம் அது சரி.
அதனால நாங்கள் அந்த இடத்துல வந்தால் இங்கே நீங்கள் ரூட்டும் காட்டி இருப்பீங்க.
ஓகே.
அப்போ அந்த இடத்துல இருந்து மிக அருகாமையில தான் இருக்குது. அப்போ அந்த தூரந்து வந்தவங்க
அதாவது இந்த ரோட்டாவில் என்ன என்ன சந்தியில் வட்டுக்கோ
இது வந்து வட்டுக்கோட்டை சந்தியில இருந்து வந்தீங்கன்னு சொன்னால் அடுத்த வட்டுக்கோட்டை என்ன வைத்தியசாலை இருக்குது, பிரதேச வைத்தியசாலை இருக்குது.
வைத்தியசாலை
அது கழிஞ்சு வந்தோன்னா சமுத்தி வங்கி ஒன்று இருக்குது.
சமத்துவ.
சமுத்தி வங்கிக்கு ஆப்போசிட்டாக இருக்க லேன் வந்து வண்ணப்புற சிவன் கோயில். அதாவது உங்களுக்கு அங்கே தெரிகிற கோயில் வந்து வண்ணப்புரம் சிவன் கோயில்.
ஆ சிவன் கோயிலா?
ஆமாம்,
நான் ஐயனார் கோயில்னு சொல்லிவிட்டேன், சாரி. சிவன் கோயிலா?
சிவன் கோயில். அது இந்த திருவிழாவோட உற்சவ காலம் வந்து இப்போ வார 24ஆம் தேதி துவங்க போகுது. அப்போ அந்த காலத்துலேயும் இந்த பூக்கள் இருக்கு.
ஆ ஓகே. பூக்கள் இருக்குமே என்ன?
ஆமாம்.
ஓகே.
அப்போ அந்த கோயில் வீதியால் வருவது உங்களுக்கு இலகுவாக இருக்கு.
இலவா இருக்கும் என்ன? இந்த பாதையால் நான் ஃபுல்லாகவே பாதை காட்டியிருப்பேன்.
ம்.
மற்ற இதை எப்போ அறுவடை செய்யணும்?
இதுக்கு வந்து இந்த பூக்கள் வாடுவதற்கு இன்னும் ஒரு 15 வரைக்கும் 20 நாட்கள் தாக்குப்பிடிக்கும்.
20 நாட்கள்.
ஏன்னா அங்காலும் ஒரு செக்ஷன் இருக்கிறபடியா.
ஓகே.
இது இந்த அறுவடை வந்து உள்ள மாதிரி தான். அதாவது நாங்கள் முதல் சொன்ன மாதிரி இது 90 நாள் கண்டு தானே, இப்போ 50 நாள் ஆயிட்டுது.
ம் 50 நாள் ஆயிட்டா?
அப்போ இன்னும் ஒரு 30 40 நாட்களில் அறுவடை முடியும்.
Okay okay. இந்த முறை எல்லாமே பிளான் பண்ணி தான் நடந்திருக்கு என்ன. இப்போ இது வாடினா அங்காள அங்காள காட்டுங்க இருக்கா, அங்காள காணிக்க பாருங்க.
ஆமாம் ஆமாம்
அதுவும் இன்னும் ஒரு கிழமையில வளர்ந்துருமா. இப்போ நீங்கள் அதுலேயும் ஷூட்டு இது வாடிச்சுட்டா அதில் ஷூட் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லாமே பிளான் பண்ணி தான் இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்க என்ன.
ஆமாம்
முடிஞ்ச அளவு எல்லாமே நல்லா இருக்குது. இதுவும் நல்ல ஒரு அழகாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் கட்ட மாதிரி இருக்கு என்ன
ஆமாம். இது வந்து கொஞ்சம் நெருக்கம் கூடிட்டுது.
நெருக்கமா.
இப்போ இது இவருக்கு ஒரு வளரக்கூடிய ஒரு சுவாத்தியமான சூழல் இல்லாத காரணத்தினால இவர் வந்து நெருக்கம் குறைஞ்சதால வளர்ச்சி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
ஆ
ஆனால் இது வந்து யாருக்கு சாதகம்னு சொன்னால் இந்த வீடியோ ஷூட் எடுக்கிறவங்களுக்கு சாதகம்னு சொன்னால் இப்போ பூக்களுக்கு நடுவில் அவை மேலே தெரிவின ரெண்டு பேக்ரவுண்டில் பூவும் இருக்கும், அவையும் வியூவும் கிளியராக இருக்கும்.
ஆ ஓ ஓ
எங்களை வந்து ஆளளவு உயரத்தில் இருந்தது, சம்டைம் வந்து மறையக்கூடிய தன்மையும் கிடைச்சிருக்கு.
அது சரி அது சரி. ஓ, பக்கத்தில் பக்கத்தில் இருக்க ஃபோட்டோ ஷூட்டுகள் வீடியோவுக்கு நல்லா இருக்கும். கொஞ்சம் ஆளாள உயரம் இருந்தால் கொஞ்சம் ஆக்களை மறைக்குங்க. கட்டையான என்ன மாதிரி உயரமான ஆக்களுக்கு ஓகே, கட்டையான ஆக்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் தான். மற்ற என்ன சூரியகாந்தியில் என்னென்ன இனம் இருக்கும்?
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 24 வகையான இனம் இருக்குது.
ஆ
அது வந்து அழகுக்காக வளர்க்குற இனங்கள் இருக்குது. மற்றபடி இதில் உணவு உற்பத்திக்காக வளர்த்தோம்னு சொன்னால் கிட்டத்தட்ட இது வந்து ஒரு எள்ளு நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம்.
ம்
எள்ளு உற்பத்தியை சேர்ந்த ஒரு இனம் தானே. என்னென்னு சொன்னால் எள்ளுலேயும் பார்த்தீங்கன்னா வெள்ளெள்ளு கருப்பெள்ளுன்னு இருக்குது.
ஆமாம்.
அதே மாதிரி இந்த சூரியாந்திலையும் வெள்ளை சூரியாந்தி, அதை விதை, அதை சீட்ஸ் வந்து வெள்ளை கலராகவும் இருக்கிற சூரியாந்தி இருக்குது, கருப்பு கலராக இருக்கிற சூரியாந்தியும் இருக்குது.
ம் ஆ
நாங்கள் இனி அடுத்த கட்டமாக வந்து நாங்கள் இந்த விஷயங்களெல்லாம் நாங்கள் பயிற்சியை செய்யும் போது தான் எங்களுக்கு இந்த நாலேஜ் கிடைச்சிருக்கு.
அது
அப்போ அடுத்த கட்டமாக நாங்கள் ப்ரொமோஷன் செய்ய இருப்பது வந்து அந்த வெள்ளை இன சூரியாந்தி. என்னென்னு சொன்னால் இதில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் இதில் அந்த கோது நிற்கிற மிஷினரியை வந்து எங்களுக்கு கட்டாயம் தேவை.
ஆ வெள்ளை
அந்த கோது நிற்கிற எள்ளு நாங்கள் கருப்பில் நாங்கள் விளக்கித்தான் நாங்கள் எண்ணெய் ஊற்றுறது, என்ன கருப்பு எண்ணெய் வருமானதுக்கா.
கட்டாயம் தேவை. ஆ
அதே மாதிரி இந்த கருப்பு சூரியாந்தியை பாவிச்சோம்னு சொன்னால் அந்த கோது நிற்கிற மிஷின் இருந்தால் மட்டும்தான் எங்களுக்கு பியூரான ஒயிட் கோகனட் ஆயில் கிடைக்கும்.
ஆ
அதுலேருந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா வெள்ளை இன சூரியாந்தியை எடுத்தோம்னு சொன்னால் அது சீட்ஸ் வெள்ளை கலராக இருக்கிறபடியா நேரடியாகவே நாங்கள் எண்ணெய் உற்பத்தியை ஸ்ரீலங்காவின் சூழலுக்கு அது ஒரு சாதகமான நிலை. என்னன்னு சொன்னால் நேரடியாகவே நாங்கள் எண்ணெய் ஊற்றலாம். இப்போ இருக்க மிஷின்களில் வச்சுக்கொண்டு எண்ணெய் ஊற்றலாம். அது நாங்கள் பியூரான ஒயிட் சன்ஃப்ளவர் ஆயில் கிடைக்கக்கூடிய தன்மை இருக்குது.
அது சரி.
அதனால நாங்கள் அடுத்த கட்டமாக இந்த கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வெள்ளை இன சூரியாந்தியை ப்ரோமோ பண்ணுறோம்.
வெள்ளை என்ன சரி. ஆ ஆ
இந்த வீடியோ காட்டி நம்புறோம். நாங்கள் உங்களுக்கு இந்த வெள்ளை இன சூரியாந்தியை உங்களுக்கு இன்னும் ஒரு வீட்டு வளவுக்குள்ள நண்பரால் போட்டுக்கிறார், அதையும் இந்த வீடியோவில் காட்டுவோம்.
ஆ ஆ அப்படி. ஆ இதுலேயே காட்டுவோம்.
ஏண்டா அதில் இருக்க வித்தியாசமான விஷயம் என்ன சொன்னால் நீங்கள் எட்டினாலும் பூவை தொட மாட்டீங்க.
அப்படி உயரம்.
8 அடி உயரம் பூ.
ஆ
அப்போ ஆனால் அதில் விளைச்சலும் கூட பூவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுண்டா மும்மடங்கு பெரிய பூவாக இருக்குது. அப்போ இது அந்த இதை அந்த இந்த பூண்ட வீடியோவை நீங்கள் எடுத்திருக்க மாட்டீங்க.
அப்படி பெருசா? ஆ
அப்போ அந்த இனத்தை நீங்கள் பார்க்கக்கூடிய இருக்கும்.
ஆ
நாங்கள் அடுத்த முறை விவசாயம் செய்ய போகிற இடத்துல அந்த அந்த இனத்தையும் நாங்கள் போடுறதா இருக்கிறோம், இந்த இனத்தையும் போடுறதா இருக்கிறோம்.
ஓகே. ஆ ஆ ரெண்டும்.
அப்போ அந்த என்னென்னா ஒரே மாதிரியான வியூ கிடைக்கும் போது ஒரு சலிப்பு தன்மை கிடைக்கும் தானே. நாங்கள் ஒரு மாற்றத்தை கொண்டு பண்ணுறதுக்காக வர வேண்டாம்.
ஆமாம் ஆமாம். ஓ இப்போ ஏற்கனவே வந்தாக்கள் திருப்பி வரக்கூடிய மாதிரி இருக்குமில்ல.
இது வந்து கொஞ்சம் பெரிய பூவாகவும் இருக்கும். அப்போ அந்த அதையும் நாங்கள் ப்ரொமோஷன் செய்து அரைவாசி அதான் போடுற பிளான் இருக்குது.
அப்போ நீங்கள் என்ன அரைவாசி இது அரைவாசி அப்படி போட போகிறீங்க? ஆ அப்படி போ.
இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, பாத்தி வேலை நடந்து கொண்டு இருக்குது.
ஓ பார்த்து இப்போ காட்டினோம், வீடியோவில் காட்டினேன்.
ஆமாம். இப்போ நாங்கள் இன்றைக்கு இல்லை நாளைக்கு இடையில வந்து அங்கே நாட்டிடுவேன்.
ஆ நாட்டு.
நாட்டினமெண்டா கிட்டத்தட்ட நாட்டு நாள்லேருந்து 45 நாள் உங்களுக்கு பூ பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
ஆ அப்படி.
இப்போ இறைப்புகள் எல்லாம் என்ன மாதிரி இதுக்கு?
இறப்பு மாதிரி வளமையான முறை தான். எங்களுக்கு ஒரு கிழமைக்கு இவையும் அது எங்களோட அதே முறையை தான் பயன்படுத்தியிருக்கிறேன்.
ம்.
ஒரு கிழமைக்கு ஒருக்கா பாத்தி முறை மூலம் நீர்ப்பாசனம் செய்தது சாத்தியமாக இருக்கும்.
ஆ, okay okay.
மற்றது தூவல் முறையும் சாத்தியம்.
ஆ.
எங்களுக்கு இந்த முறை செய்ததுலேருந்து நிறைய விஷயம் நாங்கள் எங்களுக்கு வாய்ப்புகள் கூடுதலாக கிடைச்சிருக்குன்னா நிறைய விவசாயிகள் வந்து முன் வந்திருக்கிறாங்க.
முன் வந்த இது.
வேற அது ஒரு வேற ஒரு சாதகமான விஷயம்.
ஆ.
இப்போ நாங்கள் இந்த முறை வந்து நாங்கள் எங்கள்கிட்ட போன வருஷம் விவசாயம் செய்த ஆட்கள் எல்லாருக்கும் நாங்கள் செய்த அப்புறம் நிறைய பேர் எங்களை கேட்டவங்க சீட்ஸ் தாங்க சீட் தாங்க உண்டு.
ம்.
நாங்கள் எவருக்குமே அந்த கொடுக்கக்கூடிய நிலைமைகளை முழுமையாக கிடைக்கல, குறிப்பிட்ட ஆட்களை மட்டும் தான் கொடுக்கக்கூடிய.
அப்படியா?
இந்த முறை நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் நாங்கள் எங்களோட வாக்குறுதியை நம்பி விவசாயிகள் இறங்க தயாராக இருக்கிற நிலையில் அவங்களுக்கும் அந்த சீட்ஸ் எடுக்கணும்னு நிலையில் இந்த மாத கடைசி பிற்பகுதியில் வார மாத துவக்க பகுதியில் கிட்டத்தட்ட 100 கிலோவுக்கு மேற்பட்ட முளைதிறன் உள்ள சீட்ஸை வந்து நாங்கள் இறக்குமதி செய்ய தயாராக இருக்கிறோம்.
ஓகே. ஆ.
அது வந்து நாங்கள் இல்லை, இன்னும் ஒரு கம்பெனியோட பார்ட்னர்ஷிப் போட்டு கம்பெனியால் ஒரிஜினல் அதன் முளைதிறன்லாம் கணிப்பு செய்யப்பட்டு பிராண்டோட வந்து அந்த சீட்ஸ் வந்து கிடைக்கும்.
பார்ட்னர்ஷிப் போட்டு. ம்.
அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் பரவலாக எங்கு வேணுமென்றாலும் எங்கிட்ட மட்டுமன்றி இல்லை சகல சீட்ஸ் விற்கிற கடைகள்லையும் சாதாரண நிலையில இந்த சூரியாந்தியை வாங்கக்கூடிய தன்மையை நாங்கள் விவசாயிக்கு ஏற்ப கொடுக்குற தன்மை இருக்குது.
ம். ஆ, கடையில். ஆ, இப்போ எல்லாருமே வாங்கக்கூடிய மாதிரி.
ஏனெண்டா எல்லாருக்கும் இது ஒரு
ஆசை.
இலவச டக்குன்னு ஈஸியாக கிடைக்கக்கூடிய தன்மை கொண்டு வர போகிறோம்.
கொன்ற பண்ண இப்போ கொஞ்சம் கஷ்டமே.
ரெண்டு மட்டும் கஷ்டம், ரெண்டா எல்லாருக்கும் சீட்ஸ் இல்லாத குறையாக இருக்குது.
ம்.
அப்போ அதுக்கு பிறகு வார மாதத்துக்கு பிறகுலேருந்து இந்த விவசாயி வேணுமென்றாலும் இந்த சூரியகாந்தி தோட்டத்தை நீங்களே உங்களை விரும்பின அயலில் உள்ள சீட்ஸ் கடையில் போய் நீங்கள் வந்து கொள்வனை செய்யக்கூடிய தன்மையை நாங்கள் கொண்டு வர தயார் இருக்கிறோம்.
கொள்வாங்க சரி. ஓகே.
அது வந்து அடுத்த முயற்சியாக உங்களுக்கு இந்த மெசேஜ்னு சொல்லி கொடுக்குறோம். சரி, இப்போ இதுக்கு அடுத்த நாங்கள் உங்களுக்கு அந்த மிகப்பெரிய 8 அடி வளர்ற அந்த சூரியகாந்தியை நாங்கள் இப்போ உங்களுக்கு காட்டுறோம்.
ஆ, அதையும் போய் பார்ப்போம்.
அதை நாங்கள் ஒருக்கா போய் பார்ப்போம்.
ஓகே, இப்போ நாங்கள் அந்த இடத்துக்கு வந்துட்டோம். என்ன பார்த்தீங்கன்னாவே தெரியும் எவ்வளோ உயரம் வந்து பாருங்க.
அந்த இடத்த வந்துட்டோம்.
நானே 6 அடி, எனக்கே எட்டுது இல்லை அவ்வளோ உயரம்.
8 அடி கண்டு தொட்டாலும் எட்டாது. இதுதான் நாங்கள் சொன்ன அந்த வெள்ளை இனம், அதாவது வெள்ளை இன சூரியகாந்தி.
வெள்ளை இனம்.
இதில் விளைச்சலும் கூட அதே 3 மாத கண்டு தான்.
ம்.
என்ன இது வந்து கிட்டத்தட்ட 2 அடி கேப்பிள் வேணும் ஒரு கண்டு கடையில்.
ஆ, 2 அடி.
2 அடி நாங்கள் அதை ஒரு அடி 1.5 அடி விடலாம். இது 2 அடி கேப்பில் விட்டோம்னு சொன்னால் அதிகூடிய விளைச்சல் எடுக்கலாம்.
ஆ. ஆ, ஓகே ஓகே.
மற்ற அதை பராமரிக்கிறதும் ஈஸியாக இருக்கும்.
ஆ.
இந்த ஒவ்வொரு சீட்ஸையும் நீங்கள் கிட்ட சூம் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால்
கிட்ட வாங்க, அப்படியே கிட்ட கொண்டு வந்து காட்டுறோம். சீட்ஸை கிட்டவா காட்டுறோம். வாங்க, கிட்ட போய் காட்டுறோம். இது இப்போ ஒன்று தானே இல்லை, இதாக நிற்கிது என்னண்ணா? மிச்சம் எல்லாம் கொஞ்சம் காலம் முடிஞ்சு.
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இது வந்து அறுவடைக்கு தயாராகிறதுக்கு ஒரு 20 நாள் முதல் என்று சொல்லலாம்.
ஆ.
இப்போ பார்த்தீங்கன்னா கிட்ட இதுதான் பாருங்க, இந்த ரெண்டு கையாலையும் பத்தினாலும் மறையாது, அவ்வளோ பெரியா வருது.
கை பொத்தினாலும் மறையாது,
இந்த உள்ளுக்கு சூம் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் இது அந்த இது வந்து சீட்ஸ், இது வந்து வெள்ளை நிறமாக இருக்குது.
ஆ, வெள்ளை நிறம் என்ன?
இதுதான் அந்த வெள்ளை சூரியகாந்தி. விளைச்சலும் அதிகூடிய விளைச்சல் தரும், எண்ணெயும் கூடுதலாக உற்பத்தியாக்கலாம்.
அது ஆ,
இது வந்து கனடா, ஜெர்மன், அங்காளி சைட் நாடுகளில்.
அங்கால சரி.
நாங்கள் செய்தது இந்தியன்ட்டு.
ஆ
இது அங்காளி சைட் நாடுகள் எங்களுக்கு ஒரு ஐமிஜம் இருந்தது. இங்கே வருமோன்ற ஒரு கேள்வி இருந்தது.
அது சரி.
அதுவும் இங்கே சாத்தியம்.
ஆ
சூரியாந்தது எந்த இடத்துலையும் எந்த இது ஒரு வீடு பின்ன பேக்ரவுண்டை பார்த்தீங்களா, எந்த நிலத்துலையும் வருமன்றதை செய்யலாம்.
ஆ பேக்ரவுண்டு வீட்டுக்கு முன்னுக்கே எந்த நிலத்துலையும் செய்யலாம் என்ன?
உங்களை ஆதாரபூர்வமாக காட்டியிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மரத்திலேயே
ஆ இது என்ன இத்தனை வந்து கிடக்கு?
இத்தனை பூ. இது வந்து என்னன்னு சொன்னால் இது வந்து என்ன, அதாவது ஒரு குறைபாடுன்னு தான் சொல்கிறோம்.
ஆ
அதாவது எந்த ஒரு இனமாக இருந்தாலும் இப்போ அதன் பர்பஸ் வந்து தன் இனத்தை பரப்புறது.
ஆ
இது முதலாவதாக வார பூ வந்து அதாவது தன் இனத்தை பரப்ப முடியாது. அதாவது இந்த சீட்ஸ் வந்து வீரியம் குறைந்த சீட்ஸாக அது உருவாக்குறது அந்த தாவரம் உணர்ற பட்சத்தில் என்ன செய்யுதுன்னு சொன்னால் தன் இனத்தை பரப்பணுன்றதுக்காக இப்போ கிளியல் அடிக்குது.
ம் ம்
இப்போ முதலாவது வந்த மற்ற சீட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது பூத்து முடிஞ்சு வாடிட்டுது.
வாடிட்டேன்.
ஆனால் ஒரு கிளை கூட இல்லை. அதே காரணம் என்ன, முதலாவது சீட்ஸ் நல்ல வீரியமான சீட்ஸ், பயன் தரக்கூடிய சீட்ஸ்.
ஆ ஆ ஃபைன்.
அப்போ அது பயன் தர முடியாதுன்ற காரணத்தால பக்க சீட்ஸில் உருவாக்கினாலும் கூட அதில் வர பயணம் இல்லை, குறைவாக தான் இருக்கு. இது வந்து முற்று முழுதாக அழகுக்கு மட்டும்தான் சாத்தியம் ஒழிய இதில் வர விளைச்சல் வந்து குறைவு.
குறைவாக தான். ம் குறைவாக தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு வீட்டு தான் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்க்க முடியாது. இது உங்களுக்கு ஒரு இதுக்காண்டி காட்டி கிடக்கு என்ன?
முன் உதாரணமா இந்த இனம் தான் நாங்கள் இங்கே ஸ்ரீலங்கால பரப்ப போகிறோம் இனம் என்று சொல்றதை காட்டுக்க.
ஆ பரப்போ. ஓகே ஓகே
எவ்வளவு பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் விளைச்சல்.
பாருங்க அப்படி உள்ள வாங்க.
இந்த சூமணி வடிவாக காணுங்க. இங்கே இந்த இதை பாருங்க, இன்னும் பெரிய சட்டி மாதிரி இருக்கு. இங்கே
ஆ இங்கே உங்களோட பெருசு.
இப்படி பூசணிக்காய் மாதிரி தூங்குது இந்த பெரிய மரத்தை பேரத்தை இதெல்லாம் அதன் பேரத்தால தூங்குது.
ஓ என்ன ம் அம்மா இங்கே பாருங்க 4 பேர் பத்தினா தான் காணும்.
பார்த்தீங்கன்னு சொன்னா நீங்க உங்களோட ரெண்டு கையுமே இங்க நாலு கையால மறைக்கிறோம். எந்த பெருசுண்டு.
இவ்வளோ பெருசு என்ன? இப்போ இது பூத்துருக்கு நல்ல அந்த என்ன?
நல்லது.
ஆனால் 2 அடிக்கு ஒரு கண்டு தான் வைக்கலாம்.
ரெண்டு அடி கொண்டு வந்துட்டு
ஒரு ஓகே.
பயல் ஒன்றும் போடல, சாதாரண எல்லாத்துல.
ஆ ஆ
ஆனா பூத்திருக்கேக்கு அந்த அந்த பூ சூம அந்த தொங்கல் இருக்குல்ல, அந்த சைஸ் பூவா இருக்கே அதான் சைஸா இருக்கும்.
அந்த பூ. ஆ
சீட்ஸ் முத்த முத்த தான் இது பெருக்கும்.
ஆ இது இருக்கும். ஓகே ஓகே ஓகே.
அப்ப அதுகளும் இதே மாதிரி பெருக்கும்.
ஆ ஓகே ஓகே. இப்போ 2 இனத்தையும் பார்த்துருப்பீங்க. எப்படி இருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்கிறேன்னா அந்த இடத்துக்கு வாங்க. அட்ரஸ் முன்னுக்கு நான் காட்டியிருப்பேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நான் உங்கள் 2K Ceylons. Okay, bye.